சிலர் எப்பயுமே குறைகளை தான் பார்க்குறாங்க. ஒரு சமயம் ஒரு வேட்டைக்காரன் உலகிலேயே நீர்மேல் நடக்கும் தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு இனத்தை சேர்ந்த ஒரு பறவை நாயை வாங்குறாரு. அந்த அற்புதம் நிகழ்கிறத பார்த்தப்போ அவனாலேயே அவனது கண்களை நம்ப முடியலை. தனது நண்பர்களிடம் தனது புதிய மிருகத்தை காட்டி பெருமை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் எண்ணிட்டு இருக்காரு. சந்தோஷமும் படுறாரு. ஒரு நாள் அவன் தனது நண்பன் ஒருவனை அழைத்து கொண்டு வாத்து வேட்டைக்கு போகிறான். அவர்கள் சில வாத்துக்களை சுட்டனர். தங்கள் சுட்ட அந்த பறவைகளை ஓடிப்போய் கொண்டு வருமாறு அந்த வேட்டைக்காரன் அந்த பறவை நாய்க்கு ஆணையிடுறான். நாள் முழுக்க அந்த நாய் நீர் மேலே ஓடி ஓடி பறவைகளை கொண்டு வந்த வண்ணமே இருந்துச்சு. அந்த வேட்டைக்காரன் அந்த அதிசயத்தக்க நாயுடைய வித்தையை பார்த்து தன்னுடைய நண்பன் ஏதாவது சொல்லுவான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காரு. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக வந்தவன் வாயே திறக்கலை. அவங்க அப்படியே வீடு திரும்பி கொண்டிருக்கும் போது நண்பனிடம், எனது நாயிடம் அசாதாரணமாக எதையாவது கவனித்தாயா என்று அவன் கேட்குறான். அதற்கு அவனது நண்பனோ, ஆமாம், உண்மையிலேயே ஒரு அசாதாரணமான விஷயத்தை நான் கவனித்தேன். உனது நாயால் நீந்த முடியாதில்ல அப்படின்னு பதிலளித்தான். அந்த நாய் செய்த அசாதாரண விடயம் அவனுக்கு பொருட்டாக இல்லை. இருந்தாலும் நாய் நீந்தாமல் அதை செய்ததை ஒரு குறையாக கண்டு கொள்கிறான் அந்த நண்பன். இப்படிப்பட்டவங்க நம்மளை சுற்றி நிறைய இருப்பாங்க. எங்களிடம் உள்ள நல்ல விஷயங்களையோ எங்களுடைய தனிப்பட்ட அசாதாரணமான சிறப்பான விஷயத்தையோ யாருமே புகழ மாட்டாங்க, குறைய தான் கண்டுபிடிப்பாங்க.